ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இம்மாதம் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி தினம் வருகிறது. இந்தியா முழுவதுமே இந்த மகா சிவராத்திரியை கோலாகலமாக கொண்டாடி வழிபடுவார்கள். ஆன்மீக ரீதியாக மட்டுமல்லாமல் அறிவியல் ரீதியாகவே மகா சிவராத்திரி தினத்தன்று இரவு முழுவதும் உறங்காமல் நமது முதுகெலும்பை நேரே நிமிர்த்தி வைத்திருக்க வேண்டும் என்கிறார்கள். நமது முன்னோர்கள் கடைபிடித்த பழக்கங்கள் நம்மை பிரமிக்க வைக்கிறது. அம்பிகைக்கு நவராத்திரி, சிவனுக்கு உகந்த ராத்திரி ஒரே ஒரு ராத்திரி சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரியின் சிறப்பை புராண கதை ஒன்று எளிதாக விளக்குகிறது. வேடன் ஒருவன் காட்டுக்கு வேட்டையாட சென்றபோது அவனுக்கு எதுவும் அகப்படவில்லை. பகல் முழுவதும் அலைந்து திரிந்தும் பலன் கிடைக்கவில்லை. நடுக்காட்டிற்கு வந்துவிட்ட அவனுக்கு உடனே வெளியே வழியும் தெரியவில்லை. அதற்குள் இரவும் வந்துவிட்டது. சோர்வாக பசியினால் வாடிய வேடனை திடீரென காட்டிற்குள் இருந்த புலி துரத்த ஆரம்பித்தது. உயிருக்கு பயந்த வேடன் அருகில் இருந்த மரத்தின் மேல் ஏறிக்கொண்டான். அந்த புலியும் அவன் ஏறிய மரத்தின் அடியில் வந்து மரத்தை சுற்றி சுற்றி வர ஆரம்பித்தது. மரத்தின் மேல் ஏறிய திருடன் நடுநடுங்கிக் கொண்டே என்ன செய்யலாம் என யோசித்தான். சோர்வால் அவனுக்கு தூக்கம் கண்களை தழுவியது. அவனை அறியாமல் தூங்கினால் கீழே விழுந்து புலிக்கும் இரையாகி விடுவான். தூங்காமல் இருக்க அந்த மரத்தின் இலைகளை பறித்து கீழே போட்டவாறே தூங்காமல் இரவு பொழுதை கழித்தான். காலையில் புலிய பொழுது விடியத் தொடங்கியதும் புலியும் அந்த இடத்தை விட்டு அகன்று விட்டது. அவன் புலியிடமிருந்து தப்பித்து விட்டான். அவன் கண் விழித்த அந்த இரவு மகா சிவராத்திரி. அவன் ஏறிய மரம் வில்வம். மரத்தின் அடியில் சிவலிங்கமும் இருந்தது. புனிதமான சிவராத்திரி இரவில் தூங்காமல் பட்டினி கிடந்து சிவனை வில்வ இலைகளால் அர்ச்சித்து சிவபூஜை செய்து விட்டான். அறியாமல் செய்த பிரார்த்தனைக்கே அவனுக்கு வளமான வாழ்வளித்து அவனுக்கு மோட்சத்தில் ஆட்கொண்டார் சிவபெருமான் என்கின்றனர் புராண புராணங்கள். அறியாமல் செய்த அர்ச்சனைக்கே அத்தனை பலன் உண்டு என்றால் நாம் அறிந்து சிவபெருமானை மனதார பிரார்த்தித்தால் வளமான வாழ்வும் முக்தியும் பெறலாம். அதனால் மகா சிவராத்திரி தினத்தன்று வில்வ அர்ச்சனையை மறக்காதீங்க.